Welcome to Ammu Veettu Samayal. Ammu Veettu சமையலில் இன்றைக்கி மிளகு கார சேவு செய்கிறேன். நல்லா தீபாவளி பலகாரமாக ஈஸியாக சிம்பிளாக செஞ்சுக்கலாம். நல்லா அருமையாக செஞ்சுக்கலாம். இது போல் சூப்பராக செஞ்சுக்கலாம். நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மிளகு காராச்சேவு செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதே கப்பு தான் ஒரு கால் கப்பு அரிசி மாவு எடுத்துக்கணும். முதல்ல அந்த கடலை மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கடலை மாவு அரிசி மாவு எல்லாத்தையும் சலிச்சு எடுத்துக்கலாம். மாவெல்லாம் நல்லா சலிச்சு எடுத்துட்டேன். அந்த மாவு கூட சேர்க்குறதுக்கு ஒரு ஸ்பூனு மிளகு, ஒரு நாலு பல் பூண்டு, கொஞ்சமாக ஜீரகம். இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மிளகு, ஜீரகம், பூண்டு எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காய பவுடர், தேவையான உப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கிட்ட சூடான ஆயில் சேர்த்துக்கலாம். நான் இந்த கடலை மாவு ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூனு நல்லா சூடு பண்ண ஆயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம், பட்டர் சேர்த்துக்கலாம். நல்லா சூடான ஆயிலை தான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூனு சேர்த்துக்கிட்டால் போதும். சின்ன ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூனு. இது எல்லாத்தையும் நல்லா இது போல் கலந்து விட்டுறணும். மாவெல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு கை பொறுக்கிற அளவுக்கு சுடு தண்ணியில் தான் அந்த மாவை பிணையிறேன். நான் லைட்டாக தண்ணியை சூடு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா இந்த அளவுக்கு மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கணும். ஒரு கடாயில் எண்ணெயை நல்லா சூடாக்கிட்டேன். சூடாக்கிட்டு இது போல் ஒரு கரண்டி எடுத்திருக்கேன், ஜல்லி கரண்டி. இதுலேயும் ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். முன்னாடியும் பின்னாடியும் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் தொட்டுட்டு மாவு இது போல் எடுத்து கரண்டியில் வச்சு தேய்ச்சி விடணும். இதெல்லாம் ஒத்து வரலை, பயமாக இருக்குது எனக்கு, எண்ணெய் சட்டிக்கிட்டெல்லாம் அது மாதிரி செய்யலாம். முறுக்கு உரலையும் சுற்றி விட்டு புழிஞ்சு உடச்சி வச்சுக்கலாம். அது மாதிரியும் செய்யலாம். இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு செய்யும்போது தான் இந்த மிளகு காரா சேவு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். நல்லா விரும்பி சாப்பிட்லாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் சாப்பிட்லாம். மிளகாத்தூள் வேணாலும் நம்ம அதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயை சூடாக்கிட்டு போட்டுடணும். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுபோல் நீங்களும் தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இந்த எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கின பிறகு எண்ணெயிலேருந்து நம்ம நல்லா அரிச்சு எடுத்துக்கணும். நல்லா கலர் கொஞ்சம் மாறி வந்துருச்சு. ஒரு பொன்னிறமாக ஆகும்போது இதை எண்ணெயிலேருந்து நம்ம எடுத்துடலாம். நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. எந்த எண்ணெயும் குடிக்கலை, நல்லாவே இருக்குது, சூப்பராக இருக்கும். இதை இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறோம். ஒரு அருமையான மிளகு காராச்சேவு நமக்கு ரெடி. நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி அருமையாக செஞ்சுக்கலாம். நல்லா சூப்பராகவே செஞ்சுருக்கேன். இது போல் நீங்களும் வர தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.